பணக்கார வீட்டில் ஆயா வேலைக்கு 80 லட்சம் சம்பளம், ஒரு வாரம் வேலை, ஒரு வாரம் விடுமுறை. பிரபல இந்திய வம்சாவளி தொழில் அதிபரும் அமெரிக்காவினுடைய குடியரசு கட்சி அதிபர் வேட்பாளருக்கு போட்டியிடும் விவேக் ராமசாமி என்பவர்தான் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஒரு வர்த்தக இணையதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள விளம்பரத்தில் தங்களது குழந்தைகளை பார்த்துக் கொள்ள ஆயா தேவை என குறிப்பிட்டுள்ளார். சம்பளம் 1 லட்சம் அமெரிக்க டாலர் என்று கூறியுள்ளார். இந்திய ரூபாயின் மதிப்பில் 83 லட்சம் ரூபாய் ஆகும். வருடத்திற்கு 26 வாரங்கள் மட்டுமே வேலை. ஒரு வாரம் வேலை செய்தால் ஒரு வாரம் விடுமுறை எடுத்துக் கொள்ளலாம். சைவ உணவு பழக்கத்தை கண்டிப்புடன் கடைபிடிப்பதால் சைவ உணவு சமைக்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வாரம் முழுக்க விமானத்தில் பயணம் செய்ய வேண்டிய தேவை இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. விவேக் ராமசாமி தமிழை தாய்மொழியாக கொண்ட பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். இவரது பெற்றோர் பாலக்காடு அருகே உள்ள வடக்கஞ்சேரியில் வந்தனர். பிறகு அமெரிக்காவிற்கு வேலை தேடி இடம்பெயர்ந்தனர். அங்குள்ள சின்சினாட்டியில் விவேக் ராமசாமி பிறந்தார். தமிழ் சரளமாக பேசக்கூடிய இவர் ஏல் பல்கலைக்கழகத்தில் படித்த பொழுது தனது மனைவி அபூர்வாவை சந்தித்தார். 2015ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர்.